பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம் மற்றும் தேசிய தகவல் மையத்தால் உருவாக்கப்பட்ட மேரி பஞ்சாயத்து செயலி மதிப்புமிக்க உலக தகவல் சங்க உச்சி மாநாடு பரிசு 2025 சாம்பியன் விருதை வென்றுள்ளது. இந்த விருது 12க்கும் மேற்பட்ட இந்திய மொழிகளை ஆதரித்து, அதன் பன்மொழி இடைமுகம் மற்றும் உள்ளூர்மயமாக்கப்பட்ட நிர்வாக தீர்வுகள் மூலம் கலாச்சார மற்றும் மொழியியல் பன்முகத்தன்மையை வளர்ப்பதில் செயலியின் பங்களிப்பை அங்கீகரிக்கிறது. செயலின் முக்கிய அம்சங்கள்: நிகழ்நேர அணுகல், பஞ்சாயத்து பட்ஜெட்டுகள், கொடுப்பனவுகள் மற்றும் மேம்பாட்டுத் திட்டங்கள், குடிமக்கள் ஈடுபாடு, திட்டங்களை முன்மொழிதல், முடிக்கப்பட்ட பணிகளை மதிப்பாய்வு செய்தல், சேவைகளை மதிப்பிடுதல் மற்றும் கிராம சபை முடிவுகளை அணுகுதல், குறை தீர்வு, சமூக தணிக்கை கருவிகள் மற்றும் புவி குறியிடப்பட்ட புகார் பதிவுடன் ஒருங்கிணைந்த அமைப்பு, வானிலை புதுப்பிப்புகள், கிராமப்புற விவசாய திட்டமிடலுக்கான பஞ்சாயத்து அளவிலான முன்னறிவிப்புகள். இந்த செயலி இந்தியாவின் 2.65 லட்சம் கிராம பஞ்சாயத்துகளில் 950 மில்லியனுக்கும் அதிகமான கிராமப்புற குடியிருப்பாளர்களுக்கும் 25 லட்சம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பஞ்சாயத்து பிரதிநிதிகளுக்கும் சேவை செய்கிறது. குடிமக்களை மையமாகக் கொண்ட நிர்வாகம், வெளிப்படைத்தன்மை மற்றும் பங்கேற்பு ஜனநாயகத்தை மேம்படுத்துவதில் செயலியின் பங்கை மத்திய அமைச்சர் ராஜீவ் ரஞ்சன் சிங் வலியுறுத்தினார்.